Shorts, YouTube, T V இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பார்வையை பார்வைக்கு நிறைய வேலை கொடுக்குறோம். இந்த பார்வையை வந்து மேம்படுத்திக்க மேம்படுத்திக்கிறதுக்கு நம்மள்கிட்ட அக்குபஞ்சர் முறையில் சில புள்ளிகள் இருக்குது. இதை நீங்கள் எக்ஸசைஸாக எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாருமே டிவி பார்த்துக்கிட்டு இருக்கோம், மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண் பார்வை வந்து குறைபாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக வந்துருச்சு. இந்த குறைபாடை ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளுடைய குறைபாடுகளை, பார்வை குறைபாடுகளை நீக்கிறதுக்கு எளிய முறை அக்குபஞ்சர்ல வந்து ப்ரெஸ்ஸிங் முறை இருக்கு. அதை நான் கற்றுக் கொடுக்குறேன். நீங்கள் இதை வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு நீங்கள் பண்ணையில உங்களுடைய பார்வைக்கு வந்து அதிகமான பலம் கிடைக்கும். பார்க்கலாமா எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி. அதிகாலையில நீங்க செய்யறது, இந்த பயிற்சி செய்யறது ரொம்ப நல்லது. இதுக்கு முதல்ல நம்மளுக்கு தேவையானது இந்த ரெண்டு ஆள்காட்டி விரல்கள் தான். இதுல வந்து நெகங்கள் இல்லாம நீங்க பாத்துக்கங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அழுத்தையில நம்மளுக்கு நெகம் ப்ரெஸ்ஸிங் கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக இது நான் முத கண்ணை மூடி இதை செய்யணும். ஃபர்ஸ்ட் எங்க பண்ணணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய இரு வெளிகளுக்கும் இடையில இருக்கிற இந்த பள்ளத்துல ஒரு ப்ரெஸ்ஸிங்கு. இது வந்து ஒரு ஒரு செகண்ட் வச்சிருந்தீங்கன்னாவே போதும். அதுக்கடுத்து இந்த புருவத்தினுடைய ஆரம்பத்துல, அதுக்கப்புறம் புருவத்தினுடைய மத்தியில, இது எல்லாமே அக்குபஞ்சர் புள்ளிகள் தான். அப்புறம் புருவம் முடிகிற இடத்துல, அதுக்கப்புறம் இந்த வெளியுடைய போன் முடி எண்டு முடிகிற இடத்துல, அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து கருவிழிக்கு சென்ட்ரு பாயிண்ட்டு, அதே மாதிரி புருவத்துக்கு மேலே ஒரு சென்டிமீட்டர் ஒரு இன்ச்சு மேலே வந்து ரெண்டு ஒரு பள்ளம் இருக்கும். இந்த ரெண்டும் இது எல்லாத்தையும் நீங்கள் அழுத்தி கொடுக்கையில இதை வந்து ஒரு பத்து பதினைந்து முறை அழுத்தி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண் பார்வை ரொம்ப பளிச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. இதை ப்ரெஸ்ஸிங் கொடுத்த உடனே நீங்கள் வந்து இதை க கண்கூட பார்க்கலாம். நீங்கள் இதை ஒரு நாளைக்கு இரண்டு முறை கூட செய்யலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா தூர பார்வையாகட்டும் கிட்ட பார்வையாகட்டும் எல்லாமே இதில் வந்து க்யூர் க்யூர் ஆகும். நான் உங்கள் doctor Khadija Nachiyar, Safi acupuncture and Ayurvedic health centre, Madurai.